வணக்கம் வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Vasanai YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதை பார்க்குறீங்களே, காலை நேரத்தில் நம்ம பூ மார்க்கெட்டு. இங்கே கேட்குற விலையில், எதிர்பார்க்காத விலையில், என்ன விலை கொடுத்தாலும் எல்லா பூக்களையும் வாங்கலாம். அந்த அளவுக்கு இந்த தாய்மார்கள், இந்த பெண்கள் மெட்ரோ ரயில் வேலை நடக்கிறதுனால, விரிவாக்கத்தினால இங்கே வந்து கடையை வச்சுட்டு எந்த ஊர்லேருந்து கொண்டு வராங்க, எப்படி கொண்டு வராங்க, யார் ஏற்றிட்டு வரா, வறுமை போக்குறதுக்கு வழிகளை வந்து இங்கே பார்த்துட்ருக்கோங்க. இதை பாருங்களேன், எவ்வளோ கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. ஒவ்வொரு மனிதனும் காலை நேரத்தில் இந்த பூ மார்க்கெட்டுக்கு வந்து இங்கே பூக்களை வாங்கிட்டு போய், பழங்களை வாங்கிட்டு போய், காய்கறிகளை வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிட்றதாங்க அவங்களோட வாழ்க்கை. இதை பார்க்குறீங்களே, இந்த அம்மாலாம் அப்படியே உட்காந்துட்டு தூங்குது. இங்கே வந்து சுகருக்கு வைத்தியமாகிய அனைத்து பூக்களும் விற்கிதுங்க. சுகருக்கு, அதாவது நீங்கள் என்ன நினச்சி இந்த கிராமத்துக்குள்ளேருந்து இன்னைக்கு வந்து இந்த பொருள்களை கொண்டு வராங்கன்னு தெரியுங்களா? தான் குடும்பத்தை காப்பாற்றணும், தன்னோட பேர பிள்ளைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறது தான் தள்ளாத வயசில் தள்ளாத பாட்டியும் தள்ளாத மனிதர்களும் தள்ளாத தாத்தாக்களும் தம்பிகளும் அண்ணன்களும் இங்கே வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. இதை பார்க்குறீங்களா? அப்படியே பூக்கள், என்னென்ன பூக்கள் வேணுமோ உலகத்தில் உள்ள அத்தனை பூக்களும் இங்கே வந்து விலை போகுதுங்க. இது எல்லாம் வந்து நேரடி கொள்முதல், யாருக்கிட்டையும் தரகட்டை வாங்கிட்டு வந்து இவங்க விற்கலைங்க. இவங்களுக்காவது ஒரு லைக்கை போடுவீங்களா? இவங்களுக்காவது ஒரு கமெண்ட் பண்ணுவீங்களா? பாருங்க, இந்த காலை நேரத்தில் இந்த பூக்களும் சரி, பழங்களும் சரி, எலுமிச்சம்பழம், தாழம்பூ, அருகம்புல், இந்த வில்வம் இலைகள், பூஜைக்கு வேண்டிய அத்தனை பொருள்களும் இவங்க கிராமத்தில் விளைய வச்சு கிராமத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்காக அவங்க படுற பாடு இருக்க, கஷ்டம் இருக்க, அது எல்லாம் ரொம்ப சங்கடமாக இருக்கும். சில நேரங்களில் மனசு சங்கடமாக வலிக்கும். இதை பார்த்தீங்களா, அந்த கேரட்டு, அந்த பூசணிக்காய், பீக்கங்காய், இது எல்லாம் தரகர்கள் இல்லாமல் கொண்டு வர பொருளுங்க. எலுமிச்சம்பழங்கள்லாம் நேர்லையே அவங்க தோட்டத்தில் பறித்து கொண்டு வர இந்த பொருள்களை நீங்கள் வாங்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் இருக்கும். இந்த தாய் குலங்களுக்கு இந்த மெட்ரோ ட்ரெயின் வேலை நடக்கிற சிஎம்டி ஆஃபீஸை பாருங்கள், அவ்வளோக்கான கால நேரத்தில் அப்படியே கலகலகலன்னு இருக்குங்க. இதுதாங்க மனிதனோட வாழ்க்கை. எத்தனை பூக்கள் பாருங்கள், எவ்வளோ அழகாக இப்போ வச்சுருக்காங்க பாருங்கள். வில்வன் மரத்தோட இலைகள், இந்த பூக்களை பாருங்கள். இது எல்லாம் வந்து ரொம்ப அழகாக அவங்க வந்து அப்படியே ஜோடித்து அழகாக வியாபாரம் பண்ணுறதுக்காக காத்துட்ருக்காங்க மக்களே. இந்த கோயம்பேடு சந்தைக்கு காலை நேரத்தில் வந்தீங்கன்னா நீங்கள் விரும்பிய விலையில், விரும்பிய சூழ்நிலையில் இந்த பூக்களை நீங்கள் வாங்கி செல்லலாம். இந்த பூக்களுக்கு விலை மதிப்பே கிடையாது, மனிதன்தான் விலை மதிப்பு. G M B Mayavaram Vasanai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இந்த வியாபாரிகளுக்காக ஒரு லைக்கை போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றியுடன் அப்துல்லா மாயவரத்தான்.